என்ன அர்த்தம்?
யார் பண்ணுறாரு? இது இல்லை.
அவர் டியூட்டியில இல்லை சார். அடிச்சு சாவ வச்சிருப்பாங்க சார். சொல்லியிருந்தா என்ன நீ இப்படி இப்படி வந்து கழுத்து பிடிக்கிறாரு. என்ன அங்க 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 வந்து டோரை தள்ளுறாரு, கழுத்து பிடிக்கிறாரு. என்ன பாவம் பண்ண? நான் வீட்டுல திருன்னு வந்துட்டேனா? பித்தலாண்டா திருன்னு வந்துட்டேனா நானு? ஏன் கழுத்து பிடிக்கிற வந்து நீ 1008 பேசு, நீ பேசு, நான் பேசுறேன், பேசுறதோட நிக்கணும். ஏன் நீ இது பண்ற?
யார் கேட்கறது அது?
அவர் டியூட்டியில இல்ல சார். அவர் எங்கேயோ போயிருக்காரு.
அவர் பேர் நான் தெரியுமா?
அவர் பேரு யூனிஃபார்மே இல்ல சார். அவர் ஒரு மாதிரியா இருக்காரு சார். அவர் ரவுடி மாதிரி தான் சார் இருக்காரு. நீங்க வேணா வந்தா பாருங்க சார். இப்போ வேணா வந்தா ஷேவ் பண்ணிட்டு வந்துருவாரா என்னன்னு தெரியல. அவர் வந்தாருன்னா செக் பண்ணி பாருங்க எப்படி எப்படி இருக்கிறாரு. வழி பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது.
இல்லை சார், இது ஒரு பிடிச்சிங்க.
சரி, அதை நீங்க வழி சார், இந்த வார்த்தை நீங்க அப்ப சொல்லிருக்கலாம்ல.
எது நடந்துச்சு சாரி கேட்டாங்க, செய்தாங்க.
வழி இப்போ விடுன்றியா? அப்ப என்ன விட்டு நான் போயிருக்கல. இந்த பக்கம் வான்னு ஏன் சொல்ற?
இதுக்கு சாட்சி வந்து போலீஸ் இருக்காங்க, எல்லாம் கேளுங்க சார். நான் சொன்ன சரி மன்னிச்சுங்க.
எங்க சொன்னீங்க?
நாங்கள் வண்டி வந்து ஓரம் போடுங்கன்னு 2 மணி ஆகும் சார்.
இந்த பக்கம் வான்னு ஏன் சொல்றீங்க? ஒரு மரியாதை இல்லாம பேசுவாங்களா?
2 மணி ஆகும் இங்கே தான் இருக்கிறாரு.
எப்படிடா?
எடுக்க மாட்டேன், எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்க.
ஏன் உங்க வீட்டுல உங்க பசங்களை, உங்க பொண்டாட்டிய, வேற யாருன்னா இருப்பாங்க, அவங்களெல்லாம் பேசிங்க.
முன்னாடி ஒரு பெட்ரோலும் முன்னாடி ஒரு பெட்ரோல் கொடுத்து இவரை வந்து பாடி கார்டாக கூப்பிட்டு போகணுமா?
எங்களை பேசுறதுக்கு உனக்கு இதுவே கிடையாது. என்ன ஏன் பேசுற நீ?
கூப்பிட்டு போனால் தான் நான் வருவேன், இல்லை வரமாட்டேன்னு சொல்றாரு சார். நாங்கள் வரணும் சார்.
எனக்கு உயிர் பயமா இருக்குது. என் மேல கழுத்து வச்சார். நான் சொல்றது போய் அந்த வீடியோல செக் பண்ணி பாருங்க. என்ன இப்படி வச்சு கழுத்து அழுத்துறாரு.
2 மணி நேரமா டிராபிக் பண்ணிடுறாரு சார். எந்த வண்டிக்கும் வழி விடல. இங்க 2 மணி நேரமா இங்கே தான் இருக்கிறாரு.
வழியெல்லாம் நான் இல்ல சார். எனக்கு யாருன்னா வரட்டும். 2 மணி நேரமா நீங்க டோல்கேட்ல தானே இருக்கீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி யாருன்னா எனக்கு பாதுகாப்பு கூட்டு சொல்லுங்க. இல்ல நீங்க எழுதி கொடுங்க எனக்கு. உனக்கு வந்து நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடு, அது வரைக்கும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க ஆளு சார், எங்க ஆளு நீங்க எங்க ஆளு எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி எழுதி கொடுங்க சார்.
நான் சொல்ல சொல்ல வேண்டாம்,
நான் போறேன். எழுதி கொடுங்க, நான் போய் கம்ப்ளைண்ட் தரேன்.
போலீஸே சொல்றாங்க.
கழுத்து பிடிச்சாரு. போலீஸ் கூட அங்கதான் நிக்கிறாங்க sir.
இல்ல வந்தாருல, இப்ப SI வந்தாரா இல்லையா?
Police sir, police sir, SI எல்லாம் எனக்கு தெரியாது சார்.
SI வந்தாப்பா
வந்தாரு, பேசினாரு. நான் சொல்றது கேளுங்க.
அவர் தான் வந்து கிரைம்.
அவர் எஸ்ஐ சார், நீங்க சொல்றீங்க எஸ்ஐ, எனக்கு தெரியாது. அவர் வந்து கழுத்து பிடிக்கிறாரு, போலீஸ் இங்க நிக்கிறாரு சார்.
அவர் தெரியல கிரைம்னு சொல்லியா? சரி விடுப்பா விடுப்பா.
அவர் கிரைம், போலீஸ் இங்க நிக்கிறாரு சார்.
இவ்வளவு ஆச்சுல சார். 2 மணி நேரம் சார், கரெக்டா 2 மணி நேரம். ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை, எல்லா வீடியோ இருக்குது. நாங்க வந்து கேட்டா என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
சார் நீங்க என்ன வேணா பண்ணு சார். 2 மணி நேரம், அதே 2 மணி நேரம் நானும் நிக்கிறேன். எனக்கு என்ன பதில் சொன்னீங்க நீங்க? என்ன கழுத்து பிடிச்சவருக்கு என்ன பதில் சொல்றீங்க? உங்களுக்கு மட்டும் 2 மணி நேரம் பணம் வாங்குறதுக்கு மட்டும் 2 மணி நேரம் தெரிஞ்சு, எங்களுக்கு நாங்க வந்து 2 நிமிஷம் நிக்க கூடாது. நானு என்ன என்னைய நீ பார்த்தேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.